கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த காலவெளியிலே தேவனுடைய பிரசன்னத்தை உணரக்கூடிய விதத்தில் தேவன் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த காலையில் அவருடைய மகிமைக்காக, அவர் கொடுத்த சகல கிருபைக்காக, அவர் காண்பித்த சகல விதமான ஆசீர்வாதத்துக்காக, அவருடைய பரிசுத்த முகத்துக்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். அவர்தான் நம்மை பிரகாசிக்க செய்கிறவர். அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஒரு வசனத்தை சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வாராக. எண்ணாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. தேவ பிரசன்னத்தை உணரக்கூடிய ஒரு அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். தேவனால் பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் தேவனுடைய பிரசன்னத்தை உணர வேண்டும். நம்மோடு இருப்பதும் தேவனுக்குள் நாம் இருப்பதும் தேவனுடைய சமூகம், அவருடைய கிருபை, இவைகளை தேவனுடைய பிரசன்னமாக நம்புகிறோம். அவருடைய பிரசன்னம் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் நாம் ஜீவிக்க முடியாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, ஒரு மனிதனுக்குள்ளே தேவனுடைய பிரசன்னம் இருந்தால் அவருடைய மகிமை இருக்குமானால் அதுதான் நம்மை நடத்தக்கூடியது. அவருடைய பிரசன்னம் இல்லாமல் நம்மால் ஒரு காரியத்தை செய்ய முடியாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவன் நமக்கு அவருடைய முகத்தை நமக்கு பிரகாசிக்க செய்கிறார். அவருடைய முகத்தை நம்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானத்தை தருகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த பிரசன்னத்தை நீ உணர வேண்டும். இந்த கால வேளையில உன்னுடைய வாழ்க்கையில இந்த பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் நீ அனுபவிக்கிறாயா? தேவனுடைய பிரசன்னம் இல்லாவிட்டால் நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய சபை, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு வெற்றியை நாம் காண முடியாது. ஆகவே தான் நமது அவர் தமது முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணுகிறார். தேவனுடைய பிரசன்னத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை சொல்லுவோம், ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. தேவனுடைய பிரசன்னத்தை நாம் எங்கு காண முடியும்? எந்த இடத்துல தேவனுடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, ஆசரிப்பு கூடாரத்திலே தேவனுடைய பிரசன்னம் இருக்கிறது. யாத்ராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டிலே, இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே நான் வாசம் பண்ணுவதற்கு அவர்கள் எனக்கு ஒரு ஸ்தலத்தை உருவாக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளை, தேவ பிரசன்னம் உன் குடும்பத்துக்குள்ளே இருக்க வேண்டும். தேவனுடைய பிரசன்னம் உன் தனிப்பட்ட ஜீவியில் இருக்க வேண்டும். தேவனுடைய பிரசன்னம் உன் பிசினஸ்ல இருக்க வேண்டும். தேவனுடைய பிரசன்னம் உன் வாழ்க்கை முழுவதும் பிரசன்னம் இருந்தால்தான் தேவன் அந்த நடுவிலே வாசம் பண்ணுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு நடுநாயகமாக நம்முடைய நடுவிலே கர்த்தர் வாசம் பண்ணக்கூடிய ஒரு பிரசன்னத்தை உணரக்கூடிய அனுபவம் நமக்கு உண்டா? தெய்வ பிள்ளையே, சிந்தித்து பாருங்கள். ஆகவே அவர்கள் எனக்கென்று ஒரு கூடாரத்தை உருவாக்கிய நடுவிலே நான் வாசம் பண்ண வேண்டும். தேவனுடைய கூடாரம் என்பது நம்முடைய ஆலயமாக, நம்முடைய சரீரத்தின் ஆலயத்தை கர்த்தர் சொல்லுகிறதை குறித்து வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறிலே தேவ ஆவியானவர் அவருடைய பிரசன்னம் நமக்குள்ளே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
அல்லேலூயா. இன்றைக்கு தேவ பிரசன்னம் உனக்கு உண்டா? தேவனுடைய மகிமையை ஆலயத்தை நிரப்பிற்று என்று சொல்லி நாம் ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்து பதினொன்றிலே வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய பிள்ளைகள் வாசம் பண்ணும் இடத்திலே தேவனுடைய பிரசன்னம் இருக்கும். தேவனுடைய பிரசன்னம் இல்லாமல், தேவனுடைய மகிமை இல்லாமல் நாம் வாழ்வோமானால் அது நமக்கு ஒரு இருளை கொடுக்கும். நாம் இருளிலே வாழ்கிறோம் என்று அர்த்தம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட இருள் சூழ்ந்திருக்கிறதுனாலே தேவனுடைய வழிகளை அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். தேவனுடைய பிரசன்னம் இன்னைக்கு அநேக குடும்பங்களில் இல்லை, அநேகருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இல்லை. மனம் போன போக்கிலே வாழ்கிறபடியினாலே தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை அவர்கள் நடுவிலே வைக்க விரும்புகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, அவருடைய பிரசன்னம் இல்லாவிட்டாலே நம்முடைய வாழ்க்கை இருள் மாத்திரம் அல்ல, பலவிதமான குழப்பங்கள் சூழ்ந்துவிடும். இந்த காலையில சொல்லுவோம், கர்த்தாவே, உம்மை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம், நீர் எங்கள் நடுவில் வாசம் பண்ணுமையா. தேவனுடைய பிரசன்னத்தை உணர்கிறாயா? எங்கு போனாலும் எங்கிருந்தாலும் தேவனுடைய பிரசன்னம் உன்னோடு உண்டு என்பதை நீ அறிந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவ பிரசன்னம் தான் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வரும். அவர் எங்கிருந்தாலும் விடுதலை நிச்சயம் உண்டே. ஆகவே இந்த காலவிலே நம்பிக்கையோடு தேவ சமூகத்தில், பா, உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கு வையுங்கள், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும் என்று கேள். தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். அவருடைய பிரசன்னம் இல்லாமல், அவருடைய சமூகம் இல்லாமல், அவருடைய கிருபை இல்லாமல், அவருடைய வழிநடத்தல் இல்லாமல் ஒரு நாளும் நாம் நடக்க வேண்டாம். கர்த்தர் காட்டும் வரைக்கும் பொறுமையாய் காத்திரு. அவருடைய பிரசன்னம் நமக்கு வெளிப்படும். தம்முடைய ஆலயத்திலே கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை வைக்கிறார். அவருடைய கூடாரத்திலே பிரசன்னத்தை வைக்கிறார். தம்முடைய ஆலயத்திலே கர்த்தர் நம்மை நடத்தும்படியாய் விரும்புகிற ஒரு அனுபவம் தான் இன்றைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் தேவை, தேவனுடைய பிரசன்னம். இந்த பிரசன்னத்திலே வளர கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆகவே தேவனிடத்திலே கேட்போம், ஆண்டவரே, எங்கள் இருள் சூழ்ந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உம்முடைய பிரசன்னம் எங்களுக்கு தேவை. உம்முடைய பிரசன்னம் இருந்தால் மாத்திரமே நாங்கள் வெற்றியோடு ஜீவிக்க உதவி செய்ய முடியும் என்று சொல்லி கேட்போம். இந்த பிரசன்னத்தை நாடுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த அருமையான அதிகாலை வேளையில் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் சபைக்கும் எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எங்கள் பிஸ்னஸிலும் நாங்கள் போகும் இடமெல்லாம் இந்த பிரசன்னத்தை உணர எங்களுக்கு உதவி செய்ய ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, தொடர்ந்து உம்முடைய கரம் இருக்கட்டும், ஆசீர்வதி மகிமைப்படுத்தும், பாதுகாத்தும் தேவனுடைய கரம் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை நடத்துவாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். ஆமென்.